ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து யூடியூப்பில் யார் யாரோ மேனுஃபேக்சரிங் சொல்லி எல்லாம் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அந்த எவிடன்ஸுக்காக தான் நம்ம வந்து டேரெக்டாக தறிப்பட்டறையிலேருந்தே நம்ம வீடியோ போடுறோம். இப்போ வந்து தறி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்னென்ன தறி நம்ம வச்சுருக்கோம், எப்படி வந்து மெட்டீரியல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், இது எல்லாமே வந்து நம்மளோட ஹோல்சேல் கஸ்டமர்ஸ், ரீட்டைல் கஸ்டமர்ஸ் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ், ஏன்னா இப்போ வந்து சூரத் ஐட்டம் எவ்வளவோ சூரத் ஐட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டு மேனுஃபேக்சர்ஸும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணணும். நமக்கு கிடைக்கக்கூடிய கஸ்டமர்ஸுக்கும் ப்ராடக்ட் வந்து கரெக்டான ப்ராடக்ட்ஸாக கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம நோக்கத்துக்காக தான் நம்ம வீடியோ போடுறது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து 110 கரிஷ்மா வந்து த்ரெட்டு நம்ம வந்து மெட்டீரியல்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து தறி. இது வந்து வார்ப்புன்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து வெப்டியான் வார்ப்பியான்னு சொல்லி ரெண்டு இது இருக்குது. இது வந்து வார்ப்பு, இது வந்து வெப்ட்டு. இது வந்து ஊடப்பட்டுன்னு வந்து தமிழில் சொல்லுவோம். இந்த ஊடப்பட்டு ஓட ஓட தான் உங்களுக்கு வந்து saree வந்து வியூ ஆகி இந்த மாதிரி டிசைன் வந்து வந்துடும். இது வந்து அட்டைன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த அட்டை வழியாக நமக்கு வந்து த்ரெட்டு கீழே இறங்கி தான் டிசைன் வந்து கொண்டு வருது. அந்த டிசைனில் வந்து தான் நமக்கு வந்து இந்த பார்டரையும் சரி புட்டானையும் சரி வந்து டிசைன் உட்காருது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தோம்னா குவாலிட்டி இல்லாத த்ரெட்ஸ் வந்து நிறையா யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து saree life வராது. ஆனால் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியான, அதனால் உங்களுக்கு saree life வரும். இது வந்து ஜரிகை. இது வந்து நம்ம பியூர் சில்க்குக்கு வந்து 1 கிராம் கோல்டு ஜரி, 2 கிராம் கோல்டு ஜரிலாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சாதாரண பட்டு சாரீஸுக்கு வந்து நம்ம ஹெச்எஃப் அந்த மாதிரி நிறையா ஜரீஸ் இருக்குது. நம்ம ஹெச்எஃப் ஜரி தான் யூஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு குவாலிட்டியான சாரீஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்மகிட்ட இருக்க ஒவ்வொரு ஏன்னா ஒவ்வொரு தறியிலையும் ஒவ்வொரு விதமான சாரீஸ் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். இது வந்து பிளைன் புட்டா சாரின்னு சொல்லுவோம். இந்த சாரீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பிளைன் saree இருக்கும், அதில் வந்து புட்டா டிசைனோடு வந்துடும். பார்ட்ரு வந்து உங்களுக்கு ஜரி பார்ட்ரு வந்துடும். இதே முந்தி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்கான முந்தி வந்துடும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். இது வந்து ஹோல்சேல்ஸுக்கும் சரி, நம்ம ரீட்டைல் கஸ்டமர்ஸுக்கும் சரி, டேரெக்டாக நம்மளை வந்து அணுகி வாங்கிக்கலாம். இப்போ ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் இப்போ ஒரு 10 பீஸ் எடுக்கிறாங்களா, அவங்களுக்கு உண்டான ரேட் பண்ணி தந்துடுவோம். 100 பீஸ் எடுக்கிறாங்களா, 1000 பீஸ் எடுக்கிறாங்களா, அதுக்கு உண்டான பெனிஃபிட் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ரீட்டைல் கஸ்டமருக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷோரூமில் போய் என்ன எடுக்கிறீங்களோ அதை விட பாதிக்கு பாதி விலை கம்மியாக தான் நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா வந்து வியூவர்ஸ்கிட்டே டேரெக்டாக நீங்கள் பை பண்ணுறதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் 100% குவாலிட்டியாக இருக்கும்.
வந்து சில்வர் புட்டா. இப்போ நம்ம பார்த்தோம்ல கோல்டு புட்டா, அதுலேயே வந்து சில்வர் புட்டா. இப்போ வந்து லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இதுதான் போயிட்டுருக்கு. நம்ம ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் நிறையா வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல். சூரத் நீங்கள் எடுக்கிற சூரத் மெட்டீரியல் மாதிரி கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் வந்து அப்படி மெட்டீரியல் ஏதாவது நீங்கள் எங்களுக்கு ஃபால்ட்டுனா தாராளமாக வந்து நம்ம இது பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே புட்டா ஒர்க்கு அதே கிராண்ட் டிசைனோட சில்வர் புட்டாவில் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வியூ பண்ணி தரலாம் கஸ்டமருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஒர்க்கோட வந்துடும். இதெல்லாம் ஷோரூமில் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா பியூர் பட்டுன்னு சொல்லி 3000 4000 சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ ரேஞ்செல்லாம் சொல்கிறது கிடையாது. ரீட்டைல் கஸ்டமருக்கு நம்மளால் முடிஞ்ச ப்ரைஸில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஹோல்சேல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, ரீட்டைல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, 1000 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு எங்களுக்கு கஸ்டமர் தான், ஒரு பீஸ் எடுத்தாலும் எங்களுக்கு கஸ்டமர் தான். அடுத்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட் சில்க் saree. இதுவும் நம்ம ஓன் மேனுஃபேக்சரில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் லவர்ஸாகவே வந்து நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணது. பிளாக்ஸு பெரும்பாலும் மூவ் ஆகாதுன்னு சொல்லி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்போ பிளாக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால் வந்து பிளாக் வித் நாகப்பால கலரில் வந்து கொண்டு வந்திருக்கோம். முந்தி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பேட்டு முந்தி வந்துடும். இது வந்து லைன் பேட்டுன்னு சொல்லுவோம். 3 பேட்டு 4 பேட்டு அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு டிசைனு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு நம்மக்கிட்ட. சாரீஸ் பார்த்திங்கன்னா வந்து ரெட்டப்பட்டு டிசைனில் லைன் புட்டா வித் வந்து மயில் டிசைனோடு வந்துடும் உங்களுக்கு. மயில் தோகை டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ரேர் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் மெயின் மேனுஃபேக்சர் பண்ணுறதே வந்து ரேரு. இதெல்லாம் ஆரணி டிசைனில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேட்டு டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இது எத்தனை சாரீஸ் வேணாலும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கலாம். ஓன் தறியில் வந்து நம்மளது ஓடிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 80 டீனியர் மெட்டீரியல், 110 கரிஷ்மா மெட்டீரியலில் நம்ம ஓட்டிகிட்ருக்கோம். ஹெச்எஃப் ஜெரி தான். சாரியே பார்த்திங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு 600 கிராமுக்கு மேலே வெயிட் வரும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நிறையா ஷோரூம்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ரீட்டெயிலாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஏன்னா நம்மளுமே நிறைய ஷோரூமுக்கு கொடுத்துட்ருக்கோம், பெரிய பெரிய ஷோரூமுக்கு. அவங்க வந்து எவ்வளோ ரேட் வச்சு விற்கிறாங்கன்னு நமக்கும் தெரியும். ஸோ அதனால் ரீட்டைல் கஸ்டமராக இருந்தாலும் நம்மக்கிட்ட வாங்குங்க. ஹோல்சேல் கஸ்டமர்ஸும் நம்ம main and mainly wholesale customer தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நம்ம ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.